Dravida Pecharanga பார்வையாளர்களுக்கு வணக்கம். இந்த மாடுகளின் தலைவர் இருக்கார் இல்லையா, அவர் தான் சீமாரு. அவர் வந்துட்டு எப்போதுமே தொடர்ந்து நீதிமன்றத்தில் ஒன்றும் சட்டத்துக்கு புறம்பாகவும் மக்கள் மத்தியில் ஒன்றும் தொடர்ந்து பொய்யை மட்டுமே பேசிட்டு இருக்கிறத அவர் வந்து வழக்கமாக வச்சிட்டு இருக்கு. ஏன்னா மக்கள்கிட்ட இவர் பேசுறது தான் உண்மை, மக்களுக்கு சட்டம் தெரியாது இல்லையா, தெரியாதுன்னு இல்லை, அவங்க அவ்வளோ கூர்மையாக ஆய்ந்து பார்க்க மாட்டாங்க என்ற அவருடைய அந்த நம்பிக்கையில் மக்களை வந்து அவர் ரொம்ப ஈஸியாக எடுத்துக்கிறாரு. அதனால சட்டத்துக்கு புறம்பான பொய்களை பேசுவதை அவர், அதுவும் பொய்யையும் ஆணித்தரமா பேசுவார், அவர் வழக்கமா வச்சிட்டு இருக்காரு. அது குறித்து தான் இந்த காணொலிக்குள்ள நம்ம போக போறோம். காணொலிக்குள்ள போறதுக்கு முன்னாடி நம்ம Dravida Pecharanga சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நன்றி, வணக்கம். இப்போ வந்து சட்டத்துக்கு புறம்பா பொய் என்ன பேசியிருக்காரு அப்படின்னு நம்ம பார்ப்போம். அதாவது பத்திரிகையாளர்கள் வழக்கம் போல அவர்கிட்ட போய் கேள்வி கேட்கிறாங்க. கேள்வி கேட்கும்போது அவர் வந்து என்ன கேட்கிறாங்கனாக்க, உச்ச நீதிமன்றம் உங்களை வந்து விஜயலட்சுமிகிட்ட மன்னிப்பு கேட்க சொல்லியிருக்கிறது என்று கேள்வி கேட்கும்போது அவர் உடனே வழக்கம் போல அவர் தோணியில ரிப்போர்ட்டர்ஸ்களை மிரட்டும் தோணியில அவர் வந்து பேசியிருக்காரு. என்ன பேசியிருக்காருன்னு நீங்க பாத்தீங்க, நீ பாத்தியா, அது உச்ச நீதிமன்றம் மன்னிப்பு கேட்க சொன்னதை நீ பாத்தியா, ஆதாரம் இருந்தா சொல்லு என்று சொல்லி ரிப்போர்ட்டர்ஸை வந்து மிரட்டும் தோணியில கேட்பாரு. அந்த ஆதாரத்தை இப்ப நான் வந்து உங்ககிட்ட காட்டுறேன், பாருங்க.
24ஆம் தேதி கூட விஜயலட்சுமி கிட்ட நீங்க மன்னிப்பு கேட்கணும் உச்ச நீதிமன்றம்
அப்படிலாம் சொல்லலைங்க, பைத்தியக்காரத்தனமா ஏதாவது பேசாதீங்க.
அவங்க சொல்லி
நீதிமன்றம் சொல்லிச்சா? ஹலோ, நீதிமன்றம் சொல்லிச்சா?
இல்ல, ஆமா, நீதிமன்றம் சொல்லி இல்லைன்னா உங்களுக்கு கைது செய்யற அந்த நடவடிக்கை வந்து அடுத்து செய்யப்படும், அதுவும் நீதிமன்றம், உச்ச நீதிமன்றம்.
யார் சொல்லியிருக்கு? அந்த தீர்ப்பு காட்டுங்க. எதையா அறகுறையா கேட்டு பேசக்கூடாது, புரியுதா? எதையாவது சொல்லிக்கிட்டு இருக்கக்கூடாது. சரியா கவனிக்காம மன்னிப்பு கேட்கணும். யார் கேட்கறது? எதையாவது இங்கே பாருங்க, வேடிக்கை பார்த்துட்டு பேசக்கூடாது.
Don't in your counter, you say that you will not trouble her in future.
Won't say it, I know it, they won't say it.
Yes, my lord, surely.
You will withdraw all allegations.
Surely.
You will apologize. And on all those conditions, affidavit of your affidavit, if we consider it, we may quash the complaint. We may. So how we are going to assist the court in that, it is left to you.
Yes, my lord.
You also, why do you want to pursue a litigation in Tamil Nadu if you are in Bangalore?
If that comes from him, if that comes from him, I will try and see what best can be done from our side.
Yes, mitigate everything.
But let it come from him first.
Understood.
Let it come from him.
Write that. Don't say I will write this and that. All the names she has called you, why do you want to advertise?
List on the request made by Petitioners Council, list on today's 12th. All right. 24th September.
That's interim order may be continued.
You're not only for interim order, you're asking this.
No.
List on 23rd or 24th September, 24th September.
Grateful.
Interim order is extended only till the next date of hearing.
Yes, grateful.
Otherwise, if you don't do all this, we'll dismiss your petition.
Grateful.
Yes.
பார்த்தீங்களா நீதிபதி என்ன சொல்லியிருக்காங்கன்னு, கடந்த 12ஆம் தேதி வந்து இந்த வழக்கு உச்சநீதிமன்றத்தில் வந்திருக்கு, வழக்கு வந்திருக்கு. அப்போ வந்து நீதிபதி, உச்சநீதிமன்ற நீதிபதி நாகரத்னா அவங்க வந்து என்ன தீர்ப்பு சொல்லியிருக்காங்கனாக்க, விஜயலட்சுமி இனி என்னால் எந்த இடைஞ்சலும் வராது என சீமான் உறுதியளிக்க வேண்டும், சீமான் வந்து உறுதியளிக்கணும்னு சொல்லியிருக்காங்க. விஜயலட்சுமிக்கு எதிரான அனைத்து வழக்குகளையும் வாபஸ் பெற வேண்டும்னு சீமானுக்கு வந்து சொல்லியிருக்காங்க. மிக முக்கியமாக விஜயலட்சுமியிடம் சீமான் மன்னிப்பு கேட்க வேண்டும் சொல்லியிருக்காங்களா? மன்னிப்பு கேட்க வேண்டும்னு சொல்லியிருக்காங்க. ஆனா சீமான் என்ன சொல்றாரு, என்னங்க இது பைத்தியக்காரத்தனமா கேட்டுட்டு இருக்கிறீங்க, எங்க ஆதாரத்தை கொடுங்க, உங்ககிட்ட நகல் இருக்கா, தீர்ப்பு நகல் இருக்கா, ஆதாரத்தை கொடுங்கிறாரு. இப்போ நம்ம அந்த நீதிபதி நாகரத்னா அவங்க தீர்ப்பு சொன்னதை அந்த ஆதாரத்தவே வெளியிட்டாச்சு. இன்னைக்கு டிஜிட்டல் உலகத்துல எங்க எது நடந்தாலும் உடனுக்குடனே வெளியே வந்துட்டு இருக்கு, ஆதாரங்கள் வெளியே வந்துட்டு இருக்கு. அப்படி இருக்கும்போது ஒரு அரசியல் கட்சி தலைவராக இருந்துகிட்டு ஆதாரத்தை கொடுங்கன்னு சொல்லி கேட்கிறாரு. இது எப்படி எவ்வளவு பெரிய முட்டாள்தனமா இருக்கும். இவர் கொடுக்கலனாலும் இவர் பொய் சொன்னாலும் யாரோ ஒருத்தர் அந்த ஆதாரத்தை எடுத்து வெளியிட்டு போறாங்க. அப்ப இவர் வந்து கையும் காலுமா மாட்ட மாட்டாரா? அந்த புரிதல் கூட இல்லாம ஒரு அரசியல் கட்சி தலைவர் இப்படி செயல்படலாமா? சரி, இப்போ 26ஆம் தேதி 24ஆம் தேதி இவர் மாடுகளின் தலைவர் சீமார் அவர்கள் மன்னிப்பு கேட்க போறாரா விஜயலட்சுமி கிட்ட, அல்லது நான் வழக்க நடத்தி வழக்க சந்திச்சு நான் வந்து வெற்றி பெற்றிருக்கிறேன் என்று சொல்ல போறாரா, இல்லை நான் அந்த மாதிரி எந்த தப்புமே செய்யலை அப்படின்னு சொல்லிட்டு அவர் சொல்ல போறாரா என்று தான் நம்ம பார்க்கணும். இது வரைக்கும் அவர் வந்துட்டு எவ்வளவோ பேச்சுக்கள் பேசியிருக்காரு. இந்த சீமாறு எதற்காக உச்ச நீதிமன்றம் போனார் என்றால் எல்லாருக்கும் நல்லாவே தெரியும். உயர் நீதிமன்றத்துல இந்த வழக்கு வரும்போது போலீஸ் காவல் விசாரிச்சு அறிக்கை தாக்கல் செய்தே ஆகணும்ட்டு உயர்நீதிமன்றம் உத்தரவு கொடுத்துருச்சு. உத்தரவு கொடுத்ததுனால போலீஸ் வந்து சீமாரை கூப்பிட்டு விசாரணைக்கு கூப்பிடுறாங்க. அப்போ விசாரணைக்கு கூப்பிடும்போது எல்லாருமே அன்னைக்கு விடி விடி உட்காந்து பார்த்துட்டு இருந்தோம். 9 மணிக்கு மேல தான் பல கட்டங்களாக நான் வர முடியாது வர முடியாதுன்னு சொல்லிட்டு வேற வழியே இல்லாம அவரை வந்து கைது பண்ணக்கூடிய சூழ்நிலை வந்ததுக்கு அப்புறம் நைட்டு 9:30 மணிக்கு மேல வரேன்னு சொல்லிட்டு அப்படியே அவங்க தம்பிகள்லாம் ஆயிரக்கணக்கான தம்பிகள்ல அந்த காவல் நிலையத்துக்கு வர சொல்லி ஒரு அலப்பறை பண்ணிக்கிட்டு வந்தார். நடக்கக்கூட வழி இல்லாத மாதிரி அலப்பறை பண்ணிக்கிட்டு வந்தார். விசாரணை கைது கூட இல்லை, விசாரணை தான். அந்த விசாரணைக்கு அவ்வளோ பாதுகாப்போட வந்தார். அதை எல்லாரும் நம்ம பார்த்தோம். வந்துட்டு இது பொய் கேஸு அப்படின்னு சொல்லி சொன்னார். இந்த வழக்கு விசாரணைக்கு வருவதற்கு முன்னாடி திமுக என்னை நேரடியாக சந்திக்கிறதுக்கு என் கூட பயந்துக்கிட்டு ஒரு பொண்ணை விட்டு பொய் கேஸ் பதிய வைக்கிறாங்கன்னு சொல்லி திமுக மேல இந்த பழியை சுமத்தினார். ஒரு இன்ஸ்பெக்டர் எஃப்ஐஆர் ஃபைல் பண்றாருன்னா சாட்சியம் ஆதாரங்களும் இல்லாமல் ஃபைல் பண்ணிட்டாக்க அந்த கேஸு கோர்ட்டில் வந்து நீதிபதி இன்ஸ்பெக்டர் மேல நடவடிக்கை எடுத்துருவாங்க. ஆதாரங்கள் சாட்சிகள் சரியா இருந்தா மட்டும்தான் அந்த கேஸை வழக்குக்கே எடுத்துக்குவாங்க. இல்லாத பட்சத்தில் இன்ஸ்பெக்டர் மேல நடவடிக்கை எடுத்து சஸ்பெண்ட் வரை கூட போயிடும். அப்படி இருக்கும்போது இந்த வழக்கு, அதுவும் ஒரு அரசியல் கட்சி தலைவர் மேல எஃப்ஐஆர் ஃபைல் பண்ணும்போது எவ்வளவு கேர்ஃபுல்லா அந்த காவல்துறை அணுகி இருக்குன்னு, அந்த சாட்சிகள்லாம் வந்து அவங்க 7 முறை கருக்கலைப்பதற்கான ஆதாரங்கள் இருந்திருக்கு. அவங்க திருமணம் செய்து ஒன்னா வாழ்ந்ததற்கான ஆதாரங்கள் இருக்கு. இதையெல்லாம் கொண்டுட்டு போய் போலீஸ்கிட்ட சப்மிட் பண்ணனதுனால தான் வேற வழி இல்லாம காவல்துறை வந்து திமுக அரசு தான் எஃப்ஐஆர் ஃபைல் பண்ணினது. இந்த பிரச்சனை எடப்பாடி palanisamy முதல்வராக இருக்கும்போதே இந்த கேஸை வந்து அவங்க கொண்டுட்டு போயிட்டாங்க விஜயலட்சுமி. ஆனா அவருக்கும் எடப்பாடி பழனிசாமிக்கும் சீமாருக்கும் உள்ள அந்த தொடர்புனால இந்த ஒரு பெண்ணோட கேஸை அவங்க வந்து எடுத்துக்காம பாதிக்கப்பட்ட அவ்வளோ பெண்ணுக்கு நீதி கிடைக்காம போயிடுச்சு. அவங்க சூசைட் பண்ணி ஹாஸ்பிட்டலில் அட்மிட் ஆகி அவங்கள வந்துட்டு அந்த கேஸை கொடுத்து நீ ட்ரீட்மெண்ட் கொடுக்காம அவங்கள துரத்துனாங்க, ஹாஸ்பிட்டல் விட்டு துரத்துனாங்க. அவங்க மருத்துவமனையிலேயே ஸ்ட்ரைக் இருந்தாங்க, போராட்டம் இருந்தாங்க. இதையெல்லாம் நம்ம பார்த்தோம். அப்படி இருந்து இந்த திமுக அரசு அமையிற வரைக்கும் பொறுமையாக இருந்து இந்த எடப்பாடி palanisamy ஆட்சியில் நியாயம் கிடைக்காது என்று திமுக அரசு அமைஞ்சோடனே புகார் கொடுத்தாங்க. ஆதாரங்களும் சாட்சிகளும் சரியாக இருந்ததுனால எஃப்ஐஆர் ஃபைல் பண்ணப்பட்ட இந்த வழக்கு தான் போலீஸ் விசாரணைக்கு உயர்நீதிமன்றம் உத்தரவு விட்டதுக்கு பிறகு இதை வந்துட்டு இனிமே இந்த கேஸை விசாரிக்க கூடாது, தள்ளுபடி பண்ணணும்னு சொல்லிட்டு உச்சநீதிமன்றத்துக்கு சீமாறு போறாரு. அந்த வழக்கின் மீது தான் இப்போ நீதிபதி நாகரத்னா அவர்கள் 12ஆம் தேதி இந்த தீர்ப்பை சொல்லியிருக்காங்க. விஜயலட்சுமி கிட்ட மன்னிப்பு கேட்கணும், அவங்கள பத்தி அவதூறாக இனிமே பேசக்கூடாது என்று இந்த மாதிரி பல்வேறு கண்டனங்களை தெரிவித்து நாகரத்னா அவர்கள் தீர்ப்பு சொல்லியிருக்காங்க. இப்போ 24ஆம் தேதி வழக்கம் போல சீமாறு இப்போ ப்ரெஸ் ரிப்போர்ட்டர்கிட்ட பேசின மாதிரி என்னால் மன்னிப்பு கேட்க முடியாது, நான் வழக்கை நடத்திக்கிறேன்னு சொல்ல போறாரா, அல்லது விஜயலட்சுமி கிட்ட மண்டியிட்டு மன்னிப்பு கேட்டு வழக்கை தள்ளுபடி பண்ண போறாரா என்று பொறுத்திருந்து தான் நம்ம பார்க்கணும். அது வரைக்கும் நம்ம திராவிட பேச்சரங்க நேயர்கள் இந்த காணொலியை பகிர்ந்து சீமானோட முகத்திரையை கிழிச்சு உங்களுடைய கருத்துக்களை நம்மளுடைய கமெண்ட்ல தெரிவித்து ஆதரவு கொடுக்குமாறு அன்போடு கேட்டுக்கொள்கிறேன். நன்றி, வணக்கம்.